இன்றைக்கி நம்ம வீடியோ கம்மலில் நீங்கள் ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு இருக்காங்க. வாங்கப்பா சொல்லிடலாம். மறக்காமல் உடல் சப்ஸ்கிரைபருக்கு உயிர் வீசுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க போய் இன்றைக்கி ஒரு நாள் நம்மளே சமையல் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி எடுத்துக்கலாங்க. தக்காளி எடுத்து நல்லா பொடியாக நல்லா நல்லா அரைஞ்சி வச்சுக்கணும். தக்காளியை வந்து நல்லா தக்காளி நல்லா பொடியாக இந்த மாதிரி நறுக்கி ஏற்று வச்சு அப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை அரைஞ்சிக்கலாம். நம்ம வந்து அப்புறம் ஒரு கடாயில் தூக்கி நம்ம சிக்கனை போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஏற்றுக்கலாம். சிக்கனை நல்லா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி ரத்தம்லாம் இல்லாத மாதிரி நல்லா கழுவி வச்சுட்டு அப்புறமா கேஸ் வந்து பற்ற பற்ற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து சமையல் செய்கிறது யூடியூப் பார்த்தா நானே செய்கிறேன். எதனாச்சும் குறை இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் நல்லா அந்த வாணலில் நல்லா அந்த சூடாகட்டும். நல்லா சூடானோடனே அப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த நல்லா எண்ணெய் சூடானோடனே அந்த கடுகு போட்டுக்கலாம். கடுகு எல்லாம் கடுகு நல்லா பொரிஞ்ச பிற்பாடு அப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா இது வரவுடனே வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி ஏற்று ஏற்றுக்கணும் வெங்காயத்தை. அப்புறம் வந்து தக்காளிக்கு வந்து உப்பு உப்பு போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கிறதுக்கு. அப்புறமா நல்லா வதங்கி கூட கூட தக்காளி போட்டு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குற அளவு நல்லா இது பண்ணணும். நல்லா சூடாக்கி நல்லா கிண்டி கிளறிக்கலாம். ராஜா கையை வச்சா அது ராங்கா போயிடுமா, அந்த மாதிரி இன்றைக்கி சமையல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களே பாருங்கள், இருக்கிற கறியை தூக்கி அதில் நல்லா வதக்கி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி போட்டு நல்லா அதில் கறி போட்டுக்கலாம். நல்லா அப்புறமா வந்து அந்த க நான்வெஜ் போட்டு இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வச்சு நம்மளே சாப்பிட்டு ரிவ்யூ ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம நம்ம செஞ்சு நம்மளுக்கு நல்லா இருக்குதா இல்லையா நான் வந்து லாஸ்ட்டு எண்டிங் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் சிக்கன் குழம்பு மசாலா தூக்கி போட்டுக்கலாம். தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம் வந்து அந்த சிக்கன் மசாலா. அப்புறம் வந்து சில்லி பவுடர், அதுவும் வெறும் மிளகாத்தூள் தான், அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் காரத்துக்கு. அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அது நல்லாயிருக்கும். அது போட்டு அது காரத்துக்கு அதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் போட்டுக்கலாம். அப்புறமா இதெல்லாம் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். அந்த இதுவெல்லாம் நல்லா அந்த கறியில் ஒட்டுற மாதிரி நல்லா மசாலா எல்லாமே கறியில் ஒட்டுற மாதிரி நல்லா நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கணும்.
அதேமாதிரி ரொம்ப நேரம் தண்ணி காயிற வரைக்கும் நல்லா அதிலே போட்டு அந்த வதக்கணும். அந்த மசாலாலாம் அப்போ தான் அந்த இதில் ஒட்டும் சிக்கனில். இந்த மசாலாலாம் சிக்கனில் ஒட்டுற அளவு நம்ம தண்ணியை ஊற்றாம ரொம்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இது பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு வதக்கிட்டு. நம்ம தேவையான இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி போட்டனால கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதை அதில் மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சாச்சு. அதான் குழம்பு வெந்துடுச்சு. இப்போ சாப்பிட்டு நம்ம ரிவ்யூ சொல்லலாம் வாங்க. அவ்வளோதான், சாதம் போட்டுக்காச்சு. சாதத்தில் கறி குழம்பு ஊற்றியாச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வாட்டி நான் சமையல் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு பா தெரியலையே, பார்த்துட்டு சொல்கிறேன் சாப்பிட்டு பார்த்துட்டு. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இன்றைக்கி. எப்பவுமே இல்லை இல்லாத மாதிரி கறி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கு.
நம்ம செஞ்ச குழம்பு நல்லா தான் இருக்குது.
நன்றி.
நம்மளே வச்ச குழம்பு பாருங்க.
வேறு எதனா டாஸ்க் இருந்தால் வீடியோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் செஞ்ச சமையல் செம்ம சூப்பர். நன்றி.